சிவம் பகுதி 2. தட்ச பிரஜாபதி தன்னுடைய 60 புத்திரிகளில் 13 புத்திரிகளை காசியப்ப முனிவருக்கு திருமணம் செய்து வைத்தார். இவர்களின் சந்ததிகளால் உலகத்தில் உள்ள உயிரினங்களின் பரிணாம வளர்ச்சி அடைந்தது. பின்பு தனது மகள்களில் 27 பெயரை சோமனுக்கு மணமுடித்துக் கொடுத்தார். தட்ச பிரஜாபதி தான் ஏற்ற பணியை செவ்வனே செய்து கொண்டிருந்தார். இந்த பிரஜாபதி எனும் பதவியால் அவர் உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களையும் ஒரு நெறிமுறைப்படுத்தி அவர்களை நிறைவுடன் வாழ வழிவகை செய்தார். தட்ச பிரஜாபதியின் 60 புத்திரிகளில் தாட்சாயணியும் ஒருவர். தட்ச பிரஜாபதியின் 60 மகள்களில் தாட்சாயணியே தட்ச பிரஜாபதியின் விருப்பத்துக்குரிய மகளாவாள். தட்ச பிரஜாபதி மற்ற பெண் புத்திரிகள் மீது காட்டிய அன்பை விட தாட்சாயணி மீது மிகுந்த அன்பும் பாசமும் கொண்டார். தாட்சாயணி சதியென்றும் அழைக்கப்பட்டாள். திருமாலை வணங்கி வழிபட்டு வந்த பிரஜாபதி தன் வம்ச மக்களையும் அவ்வாறு வழிபடச் செய்தார். தாட்சாயணியும் திருமாலை பக்தியோடு வழிபட்டார். தாட்சாயணி எல்லா வேதங்களையும் உபநிடதங்களையும் முறையாக பயின்று தேர்ச்சி பெற்றார். இதனால் என்னவோ மற்ற பிள்ளைகளை விட தாட்சாயணி மீது மிகுந்த அன்பு கொண்டார். தாட்சாயணி இளமை பருவம் அடைந்ததும் சிவபெருமான் பற்றிய செய்திகளை அறிந்து அவரை பற்றிய தகவல்களை அறிந்தார். ஒரு சமயம் அவரை காணும் வாய்ப்பு தாட்சாயணிக்கு உண்டாயிற்று. அந்த நொடியில் சிவன் மீது தாட்சாயணி மையல் கொண்டாள். மையல் எண்ணம் கொண்ட தாட்சாயணி சிவனை எண்ணியே காலம் கழித்தார். பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடாமல் சிவன் மீது மையல் கொண்டார். இதை அறிந்த தட்ச பிரஜாபதி தன் மகளிடம் ஏற்பட்ட மாற்றத்தைக் கண்டு அதிர்ந்தார். அதற்கான காரணத்தையும் அறிந்து தன் மகளை சிவன் மீது கொண்ட மையலால் ஏற்பட்ட மாய வலையிலிருந்து அகற்றி தன் மகளின் எதிர்காலத்தை காக்க எண்ணினார். பிரஜாபதி ஆயினும் அவர் பெண் புத்திரிகளின் தந்தையானவர். பின் இந்த பிரச்சனையை தனது தந்தையான பிரம்மதேவரிடம் முறையிட சத்தியலோகம் சென்றார். அங்கு சென்று தன் தந்தையிடம் தட்ச பிரஜாபதி அதற்கான தீர்வை அளிக்குமாறு கேட்டார். தீர்வை கேட்டு சென்ற பிரஜாபதியிடம் பிரம்மதேவர் தாட்சாயணி எனும் சதிதேவி பராசக்தியின் அம்சம் என்றும் சிவபெருமானின் மறுபாதி என்றும் கூறினார். நீ மேற்கொண்ட பல யுகங்களின் தவத்தின் பலனாக ஆதிபராசக்தியிடம் வாங்கிய வரத்தின் பலனே ஆதிசக்தியே உனக்கு மகளாகவும் எனக்கு பேத்தியாகவும் பிறப்பெடுத்துள்ளாள். அதனால் சதியையே சிவனுக்கு திருமணம் செய்து வைப்பதே சாலச் சிறந்தது என்று கூறினார். தந்தையான பிரம்மதேவரிடம் இருந்து சற்றும் எதிர்பாராத இந்த பதிலினால் திகைப்புற்ற தட்ச பிரஜாபதி சினத்துடன் அவ்விடத்தை விட்டு சென்றார். தட்ச பிரஜாபதி தன் மகளான சதியிடம் அவள் கொண்டுள்ள மையலால் ஏற்படும் விளைவுகளைப் பற்றி எடுத்துக் கூறி மையலை கைவிடும் முயற்சியில் இறங்கினார். அவர் சதியிடம், என் அன்பு மகளே, நீ மையல் கொண்டுள்ள சிவபெருமான் சுடுகாட்டில் வாசம் செய்பவன். அவனுக்கென்று மாட மாளிகை எதுவும் இல்லை. அவனுக்கென்று யாரும் இல்லை என்றும் எடுத்துக் கூறினார். தந்தையின் முன் சதி தன் விருப்பத்தை கூறினாள். சிவனே என் பாதியாக வேண்டும் என்பதே என் விருப்பம் எனவும் கூறினாள்.
தாரகாசுரன் என்னும் அசுரன் சிவபெருமானை நோக்கி பல காலமாக உணவும் உறக்கமும் இன்றி கடுந்தவம் புரிந்தான். அவனின் தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் தாரகாசுரனின் முன்பு உதயமானார். சிவபெருமானைக் கண்ட தாரகாசுரன் செய்வது அறியாது மெய்மறந்து நின்றான். என் பிறப்பின் நெடுநாள் பலனை யான் அடைந்து விட்டேன் என்றும் இவ்வுலகத்தை மறந்து சிவபெருமானின் முன் நின்றான். தாரகாசுரனே, உன் தவத்தால் யாம் மனமகிழ்ந்தோம். அசுரனே, உனக்கு என்ன வேண்டும் வரத்தினை கேள் என்று கூறினார் சிவபெருமான். தாரகாசுரன் சிவபெருமானிடம் நான் இந்த பூவுலகில் தோன்றும் உயிர்கள் மற்றும் எவராலும் அழியாமல் இருக்கும் சாகாவரத்தை தந்தால் அடியேன் உள்ளம் குளிரும் என தன் மாய வார்த்தைகளால் அசுரனான தாரகாசுரன் வரம் கேட்டான். எதற்கும் மயங்காத மாய வித்தைகளுக்கு அப்பாற்பட்ட பக்தியால் மட்டும் உணரக்கூடிய பரம்பொருளான சிவபெருமான் தாரகாசுரனே, பிரம்மன் சிருஷ்டித்த இந்த பூ உலகில் தோன்றிய அனைத்து உயிர்களும் தோன்றினால் ஏதாவது ஒரு நாள் மடிய வேண்டும் என்பது நியதி. இதுவே பிரம்மன் படைத்த உலகின் இயற்கையின் நியதி. இதற்கு நானும் அடிபணிவேன். இவ்வரத்தினை விட்டு வேறேனும் வரத்தினை கேள் என்று கருணாமூர்த்தியான சிவபெருமான் கூறினார். தான் எண்ணிய வரம் கிடைக்கப் பெறாததால் மிகவும் சோர்வுற்ற தாரகாசுரன் வேறு வரத்தினை பற்றி சிந்தித்து சிவபெருமானிடம் வினாவினான். குல வேறுபாடு இன்றி யாவருக்கும் காட்சியளிக்கும் பரம்பொருளான சிவபெருமானிடம் என்னுடைய அந்திம முடிவு என்பது தங்களின் புத்திரர்களால் மட்டுமே இருக்க வேண்டும் பரம்பொருளே. இதுவே அடியேனின் விருப்பம் என்று தாரகாசுரன் கூறினான். தாரகாசுரனின் வரத்தினை கருணாமூர்த்தியான சிவபெருமான் அளித்து அடியனின் மனதை குளிர வைத்தார். எல்லா யுகங்களிலும் நடக்கும் எல்லா நிகழ்வுகளை அறிந்த காலன் எதையும் அறியாத அசுரர்களால் உண்டாகும் நன்மையை அறிந்து தாரகாசுரனே, நீர் வேண்டிய வரத்தினை யாம் அளித்தோம் என்று சிவபெருமான் கூறி பஞ்ச பூதங்களில் கலந்து மறைந்தார். சிவபெருமான் தாரகாசுரனுக்கு வரமளிக்கும் பொழுது ஆதிசக்தி இல்லாத யோகி வடிவிலேயே உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் காட்சியளித்தார். ஏனெனில் சிவனின் ஒரு பாதியான சக்தி தட்ச பிரஜாபதிக்கு மகளாக பிறந்துள்ளார் என்பதை மும்மூர்த்திகள் மட்டுமே அறிந்தது. ஒரு சமயம் படைக்கும் கடவுளான பிரம்மனின் மகனான தக்ஷன் செருக்கு மற்றும் ஆணவத்தினால் இவ்வுலகம் மட்டுமல்லாமல் மூவுலகிலும் உள்ள தேவர்கள், முனிவர்கள் மற்றும் மானிடப் பிறவிகள் யாவையும் என் ஆணைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் எனும் பேராசை கொண்டு பிரம்மாவிடம் அதற்கேனும் வழியேனும் உண்டோ என்று வினாவினான். தன் மகனான தட்சன் மீது அன்பு கொண்ட பிரம்மதேவர், நீர் அண்டநாதனான சிவபெருமானின் பதியான அம்பிகையை நோக்கி தவம் மேற்கொண்டு அந்த அம்பிகையை உனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்னும் வரத்தினை கேட்டு பெறுவாயின் நீ விரும்பிய எண்ணம் ஈடேறும் என்று தந்தையான பிரம்மதேவர் தன் மகனுக்கு உபதேசித்தார்.
உபதேசம் பெற்ற தட்சனுக்கு அம்பிகை எனக்கு மகளாக பிறப்பெடுத்தால் மூவுலகமும் என் ஆணைக்கு கட்டுப்படுவார்கள் என்னும் பேராசை உண்டாயிற்று. தன் மகனான தட்சன் மீது அன்பு கொண்ட பிரம்மதேவர், நீர் அண்டநாதனான சிவபெருமானின் பதியான அம்பிகையை நோக்கி தவம் மேற்கொண்டு அந்த அம்பிகையே உனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்னும் வரத்தினை கேட்டு பெறுவாயின் நீ விரும்பிய எண்ணம் ஈடேறும் என்று தந்தையான பிரம்மதேவர் தன் மகனுக்கு உபதேசித்தார். உபதேசம் பெற்ற தட்சனுக்கு அம்பிகை எனக்கு மகளாக பிறப்பெடுத்தால் மூவுலகமும் என் ஆணைக்கு கட்டுப்படுவார்கள் என்னும் பேராசை உண்டாயிற்று. தன் தந்தையின் உபதேசங்களை ஏற்றுக்கொண்ட தட்சன் ஆதிசக்தியான உமாமகேஸ்வரியை நோக்கி நீண்ட யுகங்களாக தவத்தினை மேற்கொண்டார். தன் தவத்தின் பலனான அண்டத்தை ஆளும் பரம்பொருளின் ஒரு பாதியான அம்பிகை தட்சனின் தவத்தால் மனம் மகிழ்ந்து பிரஜாபதியான தட்சனுக்கு காட்சியளித்தார். அம்பிகையை கண்ட தட்சன் தான் செய்த தவத்தின் இன்று வரை அனுபவித்த இன்னல்கள் யாவும் நீங்கி தான் சிறப்படைந்தேன் தேவி என்று தன் மட்டற்ற மகிழ்ச்சியை அம்பிகையிடம் கூறி அகம் மகிழ்ந்தார் தட்சன். கருணாமூர்த்தியின் இல்லத்தரசியான பரம்பொருளின் ஒரு பாதியான அம்பிகை நீர் வேண்டும் வரத்தினை கேள் என்று கூறினாள். பிரஜாபதியான தட்சன், அம்பிகையே, மூவுலகில் உள்ள தேவர்கள், முனிவர்கள் மற்றும் மானிடர்கள் யாவும் என் ஆணைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்றும், அது மட்டுமல்லாமல் அம்பிகையே தாங்கள் எனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்னும் வரத்தினை வேண்டினார். தாயுள்ளம் கொண்ட அம்பிகை தனது பக்தரின் வேண்டுதலுக்கு இணங்கி தட்சன் கேட்ட வரத்தினை தந்து அருள்பாவித்தாள். மேலும் நீர் நல்வழி விட்டு விலகும் தருவாய் உண்டாயின் நீர் பெற்ற வரமே உனது அழிவிற்கான பாதையாகிவிடும் என்று கூறி அம்பிகை மறைந்தார். மனமகிழ்ந்த தட்சன் ஒரு பேரரசை நிறுவி தட்சமபுரி எனும் நாட்டை ஆண்டு வந்தார். தட்சனுக்கு பிறந்த புதல்விகளில் ஒரு புத்திரியே அம்பிகை அம்சமுள்ள சதிதேவி ஆவாள். சிவனிடம் பெற்ற வரத்தால் மனமகிழ்ந்த தாரகாசுரன் யோகியாக இருக்கும் சிவபெருமானுக்கு எப்பொழுதும் வாரிசுகள் பிறக்கப் போவதில்லை என்றும் தான் சாகாவரம் பெற்றேன் என்றும் எண்ணி நகையாடினான். பின்னாளில் சிவனின் மீது ஏற்பட்ட வன்மம் காரணமாக தன் மகளான சதியை சிவனுக்கு மணமுடித்து தர மறுத்த தக்ஷன் தன் தந்தையான பிரம்மதேவரிடம் இதற்கான தீர்வு அளிக்குமாறு வேண்டி நின்றான். பிரம்மதேவரோ நீர் செய்த தவத்தால்தான் இன்று அம்பிகையே உனக்கு மகளாக பிறந்துள்ளார் என்றும் தன் மகனுக்கு மறந்த பழைய நினைவுகளை நினைவுபடுத்தினார். இருப்பினும் தன் அன்பு மகளான சதியை சுடுகாட்டில் வாசம் செய்யும் பித்தனாகிய சிவபெருமானுக்கு மணம் செய்து வைக்க தயங்கினார் பிரஜாபதியான தக்ஷன். தன் தந்தையின் அறிவுரைகளால் திருப்தி அடையாத தக்ஷ பிரஜாபதி தன் நாட்டிற்கு திரும்பினார். அங்கு சதிதேவி சிவனை மணம் முடிப்பதற்கான விரதங்களை மேற்கொண்டாள். இதை கண்ட தக்ஷ பிரஜாபதி சிவனை உனக்கு மணமுடித்து வைக்க எனக்கு விருப்பமில்லை என்றும் தன் முடிவினை திடமாக கூறினார் தக்ஷன். இதனால் மிகவும் கவலையுற்ற சதிதேவி எந்நிலை ஆயினும் தான் மேற்கொண்ட விரதத்தினை கைவிடுதல் ஆகாது என்று கூறி விரதத்தை கடைபிடித்தாள்.
இந்நிலையில் சிவனின் வாரிசுகளால் மட்டுமே அழிவு நேரிடும் என வரம் வாங்கிய தாரகாசுரன் இவர்களின் மையல் விஷயங்களை அறிந்து தனது அழிவிற்கான காலம் நெருங்கிவிட்டதா என அறிந்து வெகுண்டான். பின் தேவி இருந்தால் மட்டுமே சிவனுக்கு திருமணம் நிகழும், இல்லாவிடில் சிவன் என்றுமே யோகி வடிவானவன் என கூறி சிவனின் ஒரு பாதியான சதியை கொல்ல தனது படையில் உள்ள சிறந்த படை வீரர்களை அனுப்ப ஆயத்தமானான்.